Date palm grown up like coconut tree. ஒரு அதுவும் 30 அடி உயரத்தில் இருக்குது. எல்லாமே காய்ச்சிருக்கு. கொச்சு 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 கொச்சா காய்ச்சிருக்கு. நல்லா இருக்குது. ஃபுல்லாக இதுதான். வாழை மரம் இருக்குது. ஃபுல்லாக இதுதான் ஏரியா, ஃபுல்லாகவே இதுதான். டேட் ஃபார்ம் இல்லை டேட்ஸ் ஃபார்ம், எப்படி வேணாலும் சொல்லலாம். எல்லாமே கொத்து கொத்து கொத்தாக இருக்குது. பல வெரைட்டி இருக்குது. நான் பார்க்குறேன். புல்லெல்லாம் வர வச்சுருக்காங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக தான் டேட் ஃபார்ம்ஸ் ஃபார்ம் எல்லாம் வால்டு ஏரியா. பக்கத்துலேயே மலை இருக்குது. மலைக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது எல்லாமே. அது இருக்கும் ஒரு 1000 மரம் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். Date palm. அந்த கார் அப்படியே நிற்கிறாங்க, அந்த பக்கம் போகிறாங்க இங்கே. இதுதான் வந்த கார். இது உள்ளே போய் பார்த்துட்டு ஏதாவது கொடுக்குறாங்களா, காசு கொடுத்து தான் வாங்கணும். வெரைட்டி பார்த்துட்டோம். மார்க்கெட்டில் எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. கல்லை அடிக்க அடிக்க வந்து செவுரு போல் கட்டிட்டாங்க. ஒரு சைக்கிள் வச்சிட்ருக்காங்க. இது ப்ரைவேட் ரோடுன்னு போட்டிருக்காங்க, நோ பார்க்கிங். என்ன பண்ணுறீங்க?
पुटकी जान तोड़ी ना।
கீழே விழுந்திருக்கா?
ஆமாங்கப்பா, எவ்வளோ டேட்ஸ் இருக்கு பாருங்க.
அதெல்லாம் எடுக்கிறீங்களா?
இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ டேட்ஸ்.
அதெல்லாம் எடுக்கிறீங்களா?
ஏ டாடி குட.
ஏய் டாடி கூட்டி போட்டோ காட்டுறாங்க.
நேரா போயிட்டாங்கம்மா.
இப்படி தான் இந்த இந்த நாவமரம் போனோம்னா அங்கெல்லாம் வந்து இதுவாக இருக்கும். ப்ரைவேட்.
சும்மா போயிட்டு வாங்க. நான் நடந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. போயிட்டு வாங்க.
எங்கேம்மா போகிறீங்க?
அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வாங்க.
ధనియా దారి ఫీల్ అవ్వట్లేదు.
எல்லாம் ஒன்றுமே இல்லை, புல் தான் எல்லாம். நம்ம ஊர் இது போல் இருக்குது. டேட்ஸ் இருக்கிற இடத்துல கோகோனட் இருக்காது. நம்ம ஊரில் ஈச்ச மரம் இருக்கும். இது வேறு, இது பேரீச்ச மரம். கடைசி வரைக்கும் போகலாம். அந்தாண்ட வீடெல்லாம் இருக்குது. இது தண்ணி பாய்ச்சறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. எரிக்கவும் செஞ்சுருக்காங்க. பசங்க நீட்டாக போகிறாங்க. அந்தாண்ட பக்கம் ரோடு இருக்குது, அவ்வளோதான். நேராக போனால் ஒரு ரோடு, கார்லாம் போகுது. இந்த கார்லாம் போகுது. ரெண்டு ரோடுக்கும் நடுவில் இருக்குது, அவ்வளோதான் போகிறதுக்கு பாதை. அப்படியே பிடிமா, இந்தாம்மா, என்ன பிடி இப்படி.
ஓடுறான் போய் போடுறான்.
இரு, ஒரு மரத்துக்கிட்ட போய். ஓகேவா?